Mr.Cringe இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், வவுனியாவில் இப்படி ஒரு இடம் இருக்குமான்னு சொல்லி இது வரைக்கும் நீங்கள் நீங்கள் எல்லாம் எனக்கு தெரியாது, உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சிருக்குமோன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க எவ்வளோ உயரம்னு சொல்லி ஆக்கள் நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு அடி. எத்தனை அடி இருக்கு? டேய் இருபது அடி வராதாரா? எத்தனை அடி சொல்லுங்க என்ன? பன்னெண்டு அடியா கிட்டத்தட்ட. Okay okay. இன்றைக்கு நாங்கள் நம்ம கபிலன் அண்ணாவரை ஒரு இடத்துக்கு வந்தோம். எதேச்சியா வரைக்கும் ஒரு அண்ணாவை மீட் பண்ணி நல்ல வேற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டே. ஹாய் கபிலன் அண்ணா. ஓகே, இன்றைக்கு இது வரைக்கும் நான் இப்படி ஒரு இடத்தை பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி பன்னெண்டு அடி இருக்கும். அப்போ எந்த இடம்னு சொன்னால் இது வவுனியாவில் இருக்குது. இடத்தோட நேம் வந்து பாவக்குளம். நான் நினைக்கிறேன் பாவங்களை கழுவுற குளம்ன்ற வரியா பாவக்குளம் வந்து தெரியாது. வந்து நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு அடி உயரத்துக்கு மேலே நிற்கிறேன். இதான் வந்து அந்த வா வா வான்கதவு வான்கதவுல நிற்கிறேன் பாருங்க. கீழே வந்து பாருங்க அவ்வளவு டவுனாக இருக்கு, ஆக்கள் எல்லாம் போகிறாங்க. மேலே பாருங்க, அதாவது இந்த கால் முட்டை நிற்கிது தண்ணி. இப்போ ஜாலியாக இருக்குதா என்றாலும் பயமாக இருக்குது. எத்தனை அடி என்ன? ஓகே, என்ன வச்சு கலாய்க்கிறாங்க அண்ணே. இதுல எத்தனை என்னென்ன அடி கண்டுபிடிக்கிறது? எங்க ஏறுறோம் ஃப்ரெண்ட்ஸ், நடுங்குதுதான். ஓகே நல்லா இருக்கு அண்ணா. இனி இறங்கினா தண்ணி கேன போகணும். ஓகே ஓகே, எத்தனை அடி தண்ணி அடி இப்போ கண்டுபிடிக்க போறோம்? பிரச்சனை இல்லை, உண்டு போறோம். ஓகே, இன்றைக்கு நான் தனியா வந்திருக்கிறேன். நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. வா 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 வா. என்னதான் பயமா இருந்தாலும் இந்த இந்த மாதிரி அழகான காட்சிகளை பார்க்க மனசு ஒரு கிளி இழுப்பா இருக்குது. அவே அவ்வளவு அவ்வளவு அழகா இருக்குது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அங்கே ஒரு அவுட்டோர் ஷூட்டிங் ஒரு நடக்குது வெரிங் கப்பல்ஸுக்கு. உண்மையாகவே பார்க்க அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த உச்சியில் ஒரு கோயில் ஒன்று இருக்கு, முடிஞ்சு அங்கேயும் இருக்கா போட்டு வருவோம். பாருங்க தண்ணி கிட்டத்தட்ட பதினெட்டுலேருந்து பத்தொன்பதுக்கு வரி வருகிறாங்க. ஒரு பதினெட்டு அடி வரும் என்ன. ஓகே பாருங்க, இந்த அடிக்கடி என்னோட வீடியோக்களை சொல்லுவோம், அழகு மிகவும் ஆபத்தானன்னு சொல்லி. அதே மாதிரி தான் அழகான இந்த இடமும் ஆபத்தாக இருக்குது. ஓகே இங்கே பாருங்க எவ்வளோ பியூட்டியாக இருக்குன்னு சொல்லி. பாப்பா மேலே வந்து அங்கே போவோம்னு சொல்லி. ஓகே ப்ரோ, அந்த கோயிலுக்கு போட்டு வருவோமா? யாரோ நிற்கிறோம்டா நம்ம எஸ்ஆர்வி உமா ட்ராவல்ஸ் அண்ணாவோட நாங்கள் வவுனியாவுக்கு சின்ன ஒரு அலுவலாக வந்தோம். அப்போ வந்து அண்ணாவோட வேறு லெவல் நட்பாயிட்டு, அண்ணா வணக்கம் அண்ணா, எனக்கு வேறு லெவலில் சாப்பாடுலாம் தந்துருக்கிறேன் இன்றைக்கு.
வணக்கம் வணக்கம்.
ஓகே, இன்றைக்கு அண்ணா தான் வந்து ஒரு அலுவலாக வரைக்கும் இந்த இடம் நல்லா இருக்கு மரா தம்பி, ஒரு கவா பார்ப்போம்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்து உண்மையாக அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. இது வரைக்கும் வவுனியாவில் எப்படி ஒரு பிளேஸ் இருக்குன்னு எனக்கு தெரியாது உண்மையா.
வவுனியா இதை விட நல்லா நல்ல சீனரி எல்லாம் இருக்கு. நான் கூட்டின வியூ கலன்னா இனி இதை விட நல்லா இருக்கு வியூ எல்லாம்.
ஐயோ எல்லாம் இருக்கு. ஒருவேளை இப்போ எனக்கு இன்றைக்கு தான் வந்து இப்படியான இடம் தெரிஞ்சது. உங்களுக்கும் இது வரைக்கும் வவுனியாவில் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு தெரியாட்டி வந்து நம்ம Mr.Cringe சேனலில் கமெண்ட் பண்ணுங்க சரியா? அங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்காமண்ணா, நீங்கள் சொன்னீங்க. வாங்க ஏழு மணி ஒரு நல்ல மலை உயரத்துக்கு வரணும் போல.
ஆஹா, போய் பார்ப்போம். இல்லையா?
பிள்ளையார் கோயில்.
இதை விட வவுனியாவில் மலை முருகன் ஒரு முருகனும் இருக்கு.
என்ன பிள்ளையார் பேர்? ஓ இல்லை, இந்த கோயில் இப்போ நாங்கள் போக போகிற கோயிலுக்கு என்ன பேர்?
பாவக்கூட பிள்ளையார்,
பாவக்குல பா பாவக்குல பிள்ளையார். மாத்திரே வாடா உதிஸ்ட.
பள்ளி மலை பிள்ளையார். ஓய் தம்பி,
ஓய் வா மச்சான் போட்டு வரோம். ஓகே உம்மா அப்போ
ஓகே ஓகே சரிவா.
பாருங்க, இப்போ பாவக்குள்ள பிள்ளையாருக்கு போகிறோம். எவ்வளோ இதை தாண்டி இந்த கோயிலுக்கு போய் கும்பிட்றோம் பாருங்க. அவ்வளோ உயரத்தில் இருக்கு. அங்கே இருந்து வியூ பார்க்க நல்லா இருக்கும். அங்கே போ. இல்லை இல்லை வான் வான் இது பாறை இல்லை. இங்கே பாருங்க, இங்கே தண்ணி கிட்டத்தட்ட மாறிச்சாறு சரிக்கினா கூட பதினெட்டு இருபது அடி ஆழத்துக்கு கீழே போவீங்க. நீச்சல் தெரிஞ்சாலும் கஷ்டம். ஏன்டா இதுக்குள்ள மரஞ்செடியெல்லாம் நிற்கிது. ஓ இதுக்கே களைச்சி போட்டேன். வா வா வா. ஓ
பார்க்கலாமா கொண்டு
எனக்கு ஏதோ மலை பிரதேசத்தில் நிற்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஆமாம்
நாளைக்கு நேரத்தை முடிஞ்சுதான் மலைமுருகன் போய் பார்த்துருக்கோம்.
ஓகே, மலை மிருகம் போகிற இருக்கா?
ஓ, உச்சி நாள் சரியான உயரத்தில் இருக்கு.
ஆமாம்.
ஏற மாட்டேங்க. அதெல்லாம்
ஓ நான் கதிர்காமத்துக்கு ஒருக்காம போகல என்ன.
ஏன்னா
ம் பாவாக்குள்ள பிள்ளையார் கோயிலுக்கு வந்துட்டேன். பிள்ளையாரப்பா எந்த உச்சியில் இருக்கிறார் பாருங்க.
வாரா பாவக்குள்ள பிள்ளையா இங்கே பொங்கி எல்லாம் இருக்குண்ணா.
போங்கடா போங்கடா.
அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களே. வேறு நான் அவ்வளோ உயரத்தில் கட்டியிருக்கிறேன்.
ஊராக்கள சின்ன
எந்த கிட்டத்தட்ட எத்தனை வருஷமாக இருக்கு?
பரவாயில்ல,
பல காலமாக இருக்கு.
கிட்ட நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட கோயில்.
நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட கோயில்
அப்படி பின்பக்கம்
பாவக்குள்ள பிள்ளையா. பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட ஒரு பழமையான கோயில் இந்த பாவக்குள்ள பிள்ளையார் கோயில். அம்மாரியோ, இந்த சூரியனை பார்த்தா பவுனியா.
இது இருக்குல்ல, என்ன சிவனொளி வாதமில்ல சன்ரைஸ் பார்ப்போம், அதே ஃபீல் வரும் பாருங்க,
ஓ ஆனால் என்ன மன்னிக்காம என்ன சிவானொலி பாதம் வரைக்கும் போயிரு, இதுக்கே இப்படி என்று சொன்னா அம்மா தெரியுதோ தெரியல.
அப்படி இருக்கும்.
இதா
சூரியன் மறைஞ்சு ஒன்று போகிறேன்
சூரியன் மறையுது மெல்ல மெல்ல. ஆ சூரியன் மறைஞ்சிட்டு மறையுது மறையுது மறையுது.
வந்துருக்கு.
அம்மா அவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களே.
இது பார்க்குறக்காண்டி சிவனொளி வாதம் விடிய விடிய நிற்பாங்க போய்.
இந்த கிளி பறக்குது.
யோ ஓ
அம்மா உண்மை அண்ணன் லவ் யூண்ணா. நல்ல ஒரு வேறு லெவல் சீனரி உண்டை பா. இது வரைக்கும் நான் கேரளா போயெல்லாம் அண்ணா சொன்னார், இங்கே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட கேரளாவில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று கிடைக்கும்னு சொன்னார். ஆ இதுக்குள்ள பாதை எங்கே மட்டும் போகுது? இது மெயின் ரோட்டுக்கு வருது. ஓகே, அது என்ன அவ்வளோ உயரமாக இருக்குது, இது அப்படியே கீழே வருது. ஓ அங்கே இதில் எல்லாம் போகிற ஒரு சீன் வைக்கலாம். ஃபோனில் உங்களுக்கு அப்படி தெரியுதோன்னு சொல்லி எனக்கு சொல்ல தெரியலை. ஆனால் அவ்வளோ பச்சை பசையிலேருந்து வேறு லெவலில் அழகாக இருக்குது. வா
நல்லா இருக்கும்.
அங்கே இந்த பிள்ளையார் கோயிலுக்கு வர்றது ஒரு சொர்க்கம் மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். வேண்டாம், இங்கால ஃபுல்லாக ஒரு ஆற்று பகுதி, ஒரு குளக்கட்டு பகுதி, அப்படியே நல்ல ஒரு அருமையான ஒரு காத்தோண்டு. இதில் குட்டி கோயில், இதில் பொங்க வச்செல்லாம் சாப்பிடுவாங்க, நேற்றுக்கரெல்லாம் செய்வாங்க. அங்கால சன்ரைஸ் ஒரு என்ன சொல்கிற ஒரு கிட்டத்தட்ட ஒரு நுவரேலியா கண்டியில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் என்ன அங்கே இருக்கிற மாதிரி அந்த குளிர் கொஞ்சம் குறைவாக இருக்கும். மற்ற மாதிரி இந்த பாதையெல்லாம் பார்க்க அப்படி தான் இருக்கும் பாருங்க.
மரம் என்று நான் நினைச்சேன்.
கிட்ட போய் பாரு
கள்ளி மரத்துல கள்ளி மரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏன்னா தெரிஞ்சு இடுப்பு மரத்துக்குலாம் எந்த ஒரு கள்ளி மரம் நான் காணையில.
எப்படி இருக்கு.
ஆனா பாருங்க முள் இருக்குமா, ஆனா மரம் மாதிரி தான் இருக்கு. மேல மட்டும்தான் அந்த முள்ளுன்ற ஆப்ஷனே இருக்கு. அவ்வளோ பெருசா வளர்ந்துட்டாக்கும்.
ஆ இதெல்லாம் கனகாலத்து மரம்.
வா,
எப்படியும் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எண்பது வருஷத்துக்கு மரமா இருக்கு. கூட கூட வரும்.
எழுபத்தஞ்சு எண்பது வருஷம் வருமா?
கூட
வா, இங்க இதான் சின்ன கள்ளி மரம் இங்க.
ஒரு க்ளீன் பண்ண
ஆமா, இந்த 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 ஓகே ஓகே தான் இருந்தாலும் என்ன,
சரி, உனக்கு வந்து நாங்களும் ஒரு சப்போர்ட் கொடுக்கத்தானே வேணும். வேணாம் தம்பி. ம் இந்த கள்ளி தான்
இது சின்ன கள்ளி மரம், இது பெரிய கள்ளி, அது சின்ன கள்ளி.
அந்த அங்க ஒண்ணு இருக்கு.
அப்பா அதுவுமா?
அங்க அது பெருசா இருந்தா இருக்கு. அதான்
அம்மா. ஓகே, இன்றைக்கு நம்ம வீடியோவில் வந்து இப்படியான ஒரு அழகான லொக்கேஷன் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
சூடுக்கு வருவாங்க.
மறக்காமல் இந்த பிளேஸ் பிடிச்சிருந்தா நீங்கள் அழகான இடங்கள், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு, ஒரு இயற்கையை ரசிக்கிறதுக்கு எத்தனையோ இடங்கள் தாண்டி போகிறதுக்கு போயில யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மாதிரி யாழ்ப்பாணத்தில் ஒரு ரெண்டரை மூணு மத்தியாலம் தான் வவுனியாக்கு வரத்துக்கு. உண்மையாகவே வவுனியாக்கில் ஆக உள்ளுக்கே போக தேவையில்ல. வவுனியாக்குள்ளே ஒரு கிட்டமான இடத்துலாம் இருக்குது. பாவக்குளம் உண்மையாகவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ்.
இங்க கள்ளியை பாருங்க, கள்ளியை பாருங்க.
ஓகே, ஆமாம், கிட்டத்தட்ட கள்ளி மரத்தை இந்த வாழ்க்கையில் இந்திரா பெரிய மரமாக நான் இன்றைக்கு தான் காண்றேன். ஐயோ,
இருபத்தி நாலு வருஷத்துக்கு.
இப்போ இருபத்தி நாலு வருஷத்துல இப்படி ஒரு கள்ளி மரத்தை நான் காணல, இருக்குமென்று நான் நினைக்கல. நான் வந்து ஒரு கட்டை இனத்தாவரம்டா நினச்சி கொண்டிருந்தது. ஆமாம் சா ஓகே, நீங்களும் வந்தால் நீங்களும் எக்ஸைட் ஆவீங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா?